மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா செல்வங்களும் எல்லா செல்வத்தையும் வாழ்க்கையில அதிகமா வேகமா நம்ம செய்யணும், லைஃப்ல வெற்றியை பெறணும்னு நினைக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்க பராசக்தி அனுகிரகம் உங்களுக்கு செய்வாள் அப்படின்றதோட இந்த பதிவை நம்ம பார்க்கலாங்க. மேஷராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் நம்மளுடைய பயணம், நம்மளுடைய வாழ்க்கையின் பயணம் எதை நோக்கி போகுது, எதுதான் நம்மளுடைய வாழ்க்கைன்னு ரொம்ப ஒரு குறிப்பிட்ட குறுகிய காலத்துல உங்ககிட்ட இப்போ நான் பேச போறேங்க. இப்போ அதாவது மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த பயணத்தை நோக்கி போகணும் போகக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வாழ்க்கையா, மேஷத்துக்கு என்ன வாழ்க்கை அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா ஒரு ஜாதகத்தை எடுக்கும் பொழுது, ஒரு ராசியை எடுக்கும் பொழுது அந்த ராசியில இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மையை வச்சுதான் அவங்கள முடிவு பண்ண முடியும். இப்போ வந்து மேஷ ராசியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ராசி அடிப்படையில எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் எதிர்ப்பா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் உச்சம் பெற்றிருப்பாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு புகழ் கிடைக்கும். புகழ் கண்டிப்பா இருக்கும். மேஷம் அப்படின்னாலே புகழ் கண்டிப்பா கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு சின்ன பிளான் போடுறீங்க, எனக்கு இந்த இடத்துக்குள்ள போக முடியுமா, இவங்களை பார்க்க முடியுமா, எனக்கு இந்த காரியம் நடக்குமான்னு நீங்க எது வேணா நினைச்சு பாருங்க, அது சீக்கிரமா குறுகிய காலத்துல உங்களுக்கு நடந்து முடியுங்க. அப்போ இதுதான் வந்து மேஷம். இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு எப்பயுமே மேஷத்துல சூரியன் உச்சம் பெற்றிருப்பாரு. அதே போல உங்களுடைய ஜாதகத்துல நீங்க பிறந்த ஜாதகத்திலயும் சூரியன் உச்சம் பெற்றிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கம்பல்சரி கிளிக் ஆயிடும். அப்போ மே மேஷத்துல சூரியன் உச்சம் பெற்றிருக்காரான்னு பாத்துக்கணும், அது வேற விஷயம். உண்மையிலே உச்சம் பெற்றுட்டாருன்னா நீங்க அரசியல் அதிகாரம் விஐபியா வரக்கூடியவரா இருப்பீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதாவது கவர்மெண்ட்டுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்கும். ஒண்ணு, நீங்க நிறைய டாக்ஸ் கட்டுற மாதிரி பெரிய தொழிலதிபரா இல்ல பிஸ்னஸ் மேக்னெட்டா இருப்பீங்க. நீங்க எங்க வேலை செய்றீங்களோ அந்த இடத்துல ஒரு பெரிய விஐபியா நீங்க இருக்கணும். அப்போ உச்சம் பெறல அப்படின்னா உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறதால உங்களை உச்சத்துக்கு அழைத்து செல்வார். அப்போ ஒரு காலத்துல உச்சம் பெற போறீங்கன்னு அர்த்தம். இந்த சூரியன் உங்களுக்கு இந்த அளவுக்கு பலன் கொடுக்குறாரா, அப்போ நீங்க எதை நினைச்சாலும் அதை வந்து ஒரு ஹை கிளாஸா தான் நீங்க திங்க் பண்ணணும், லோ கிளாஸே வேணாம். அது என்ன ஹை கிளாஸ் லோ கிளாஸ்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எது எடுத்தாலும் நெகட்டிவா திங்க் பண்ணுவாங்க, அதுதான் வந்து லோ கிளாஸு. அப்போ நீங்க பெரிய கோடீஸ்வரனா இருக்கீங்க, பெரிய தொழிலதிபரா இருக்கீங்க, ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிம்மதியே இருக்காது. காரணம் நெகட்டிவா திங்க் பண்றது. அவங்க அப்பா வச்ச சொத்து, தாத்தா வச்ச சொத்து, இவங்க கிட்ட அந்த சொத்து வந்து படாத பாடுபட்டு அதை ஃபுல்லா இழந்துருவாங்க. காரணம் நெகட்டிவா திங்க் பண்றதாலதான் இதுதான். அப்போ நெகட்டிவா திங்க் பண்ணக்கூடாது, பாசிட்டிவா. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, எனக்கு வருமானமே ரொம்ப கம்மியா இருக்கு, நானே கடன் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்க பாசிட்டிவா திங்க் பண்ணீங்கன்னா சூரியன் என்ன பண்ணுவாரு, உங்களுடைய கடனை அடைச்சி நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு உங்களை கொண்டு போவாரு. இது நிதர்சனமான உண்மை. இதுல கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. நான் சும்மா சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். இதுல வந்து கண்டிப்பா உங்களுக்கு சூரியன் அந்த அளவுக்கு பவர் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இதுவே உங்க ராசியில அவர் கண்டிப்பா உச்சம் பெற்றிருந்தாரு அப்படின்னும் பொழுது நீங்க கம்பல்சரி விஐபி தான். இப்போ புரியுதாங்க? அடுத்தது உங்களுடைய ராசியில அங்காரகன்னா செவ்வாய், அவர் தான் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியா இருக்காரு. அப்போ இந்த அதிபதியாக அங்காரகன் இருக்கிறதால உங்க வாழ்க்கையில முழுமையான ஒரு திருப்தி கிடைக்கும். இதுதான் என் பயணம் அப்படின்னு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ புகழ் கிடைக்கும், பெயர் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். இன்னில இருந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு பூமி லாபம் கிடைக்கும். அதுலயும் எந்த மாற்றமும் கிடையாதுங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு பூமி லாபம் இருக்கு. ஒரு காணி நிலமாவது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்சே தீரும். கடன்ல வாங்குங்க, கண்டிப்பா கடன் கூட நீங்க அடைப்பீங்க. பூமிக்காரகனே உங்க இடத்துல இருக்காரு. அதுவும் உங்க ஜாதகத்துல உங்களுடைய ராசி கட்டத்துல மேசத்துல செவ்வாய் இருந்தா இன்னும் டபுள் மடங்குங்க. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா கடன் வாங்காம இருக்க என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்காரு அப்படின்றதும் தெரிஞ்சுக்கோங்க. பிறக்கும் பொழுது செவ்வாய் உங்க ராசியில இருந்தாரு, சூரியன் உங்க ராசியில இருந்தாருன்னா உங்களை தட்டிக்க யாருமே முடியாது. இல்லைன்னா அவர் எப்போ அந்த நேரத்துல உங்களுக்கு வராரு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு கோச்சார அடிப்படையில அந்த நேரத்துல சில காய்களை நகர்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ்ங்க. இவ்வளவுதான். இதுதான் வந்து ஜோதிடம். இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. எந்த நேரத்துல இந்த கிரகங்கள் வருதுன்னு பார்த்து காய்களை நகர்த்துங்க. அடுத்தது மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு நட்பு பெற்றிருக்காரு. அப்போ ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன? உங்களுக்கு லௌகீகம் ரொம்ப பிடிக்கும், சாப்பிட ரொம்ப பிடிக்கும், மத்தவங்க கிட்ட பழக ரொம்ப பிடிக்கும், காதல் ரொம்ப பிடிக்கும், அப்போ சினிமா பார்க்க பிடிக்கும், என்ஜாய் பண்ண பிடிக்கும், செம்மையா ஜாலியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஹார்ட் ஒர்க்கும் பிடிக்கும், ஜாலியாகவும் இருக்கணும், குடும்பத்துக்கும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் குடும்பத்து மேல ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். ஆனா அதே நேரத்துல உங்களை நிறைய பேர் கவர் பண்ணுவாங்க, ரொம்ப பேர் அப்படியே இழுப்பாங்க. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வீட்டுல வந்து மேஷராசிக்காரரா வீட்டுக்காரர் இருக்காருன்னா கவனமா பாத்துக்கணும். சில பேர் வந்து அது மாதிரி இழுத்துருவாங்க. அப்போ உண்மையிலேயே மேஷராசிக்காரங்களை இழுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் இவங்க பண்ற செயல், அதுலயும் ஆண்கள் பாத்தீங்கன்னா அவங்க பண்ற செயல் மத்தவங்களை இழுக்கும். பெண்களின் அழகு கொஞ்சம் மாநிறமா இருந்தாலுமே பார்க்க பளிச்சுன்னு இருப்பாங்க. இதுதான் மேஷராசி. அதுவும் உங்களுடைய ராசியில பிறக்கும் பொழுதே இந்த சுக்கிரன் நட்பு பெற்று இருந்தாரு அப்படின்னா சுக்கிரனும் இருக்கணும், செவ்வாயும் இருக்கணும், சூரியனும் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஒன் ஆஃப் the கலை உலகத்துல நீங்க மிகப்பெரிய ஜாம்பவானா இருப்பீங்க.
அதாவது கலை வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய ஜாம்பவானாக முடியும். அப்போ மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்குங்க. அப்போ சுக்கிரன் உங்களுக்கு உதவி பண்ணா மட்டும்தான் முடியும். அப்போ என்னன்னா உங்க பேச்சு அவங்க கேட்பாங்க. நீங்க எந்த தொழில இருக்கீங்களோ அப்போ உங்க முக வசீகரம் அதிகமாகும். அந்த பயணம் உங்களுக்கு செழிப்பா இருக்கும். அடுத்து யாரும் எனக்கு மைனஸா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா மேஷத்துல சனி பகவான் இருக்கவே கூடாது. உங்களுடைய ராசியில சனி மட்டும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்க ராசிக்கு எப்ப சனி பகவான் வராரோ அப்போ நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், கேர்ஃபுல். இதுதான் உங்களுடைய பயணம். மற்றபடி சூரியன் வந்தா நல்லது, சுக்கிரன் வந்தா நல்லது, செவ்வாய் வந்தா நல்லது. சனி வந்தாருன்னா நமக்கு சாதகமா இல்லை. ஏன்னா அவர் நீசமாயிட்டாரு, பவர் இல்லை. அப்போ என்ன பண்ணுவார்னா சனி பகவான் உங்களுடைய ராசியில இருந்தா உங்களை கடல்ல மூழ்கடிப்பாரு, உங்களை தர்ம தர்ம சங்கடமான சட்ட ரீதியான பிரச்சனையில கொண்டு போய் கோர்த்து விட்டுருவாருங்க. அப்போ சில பேர்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷனு இதை மாதிரிலாம் நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மேஷத்துல சனி இருந்தாதான் நடக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசியில மேஷத்துல சனி இருக்காரான்னு பாத் பாத்துக்கோங்க. சனி பகவான் உங்களுக்கு இருந்தா சிரமம், அவர் இல்லைன்னா உங்களுக்கு யோகம். கோச்சாரத்துல ஒரு சனி பகவான் வரும் பொழுது நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. சட்டப்பூர்வமான விஷயத்துல கவனமா இருக்குங்க. இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்பவே சிறப்பா இருக்கும். உங்களுடைய பயணம் வெற்றி பெறக்கூடிய பயணம். சாதாரணமா இந்த மேஷ ராசியில ஏன் பிறந்தோம்னு நீங்க எடை போடாதீங்க. இதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க விஐபியா வாழ பிறந்தவர்கள். இந்த எஜமானராக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. நல்லா சாப்பிட்டு நிம்மதியா இந்த பூமியிலேயே சொர்க்கத்தை பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. உண்மைதானங்க? உண்மையிலேயே சொர்க்கத்தை பார்க்கணும். அப்போ இருக்கும் பொழுது சொர்க்கத்தை பார்க்கணும். செத்து போனாதான் சொர்க்கம் அப்படின்றது கிடையாது. அப்போ நீங்க பின்வாங்க கூடாது. மனசுல என்னைக்குமே டைவர்ட் ஆகாதீங்க. மனசை நெகட்டிவா கொண்டு போகாதீங்க. பாசிட்டிவ்ல கொண்டு வந்துட்டீங்கன்னா மேஷம் உங்களுடைய லைஃப் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பிரகாசம் ஏற்படும். அதுல உங்களுக்கு யார் யார் சப்போர்ட் பண்றாங்கன்னா புதன் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாரு. ஏன்னா நட்பு பெற்றிருக்காரு மேஷத்துல. அவரு உங்களை ஆராய்ச்சி பண்ண வைப்பாரு. இப்போ நான் எதிர்க்க நிக்கிறேன்னா அவங்க யாரு நல்லவனா கெட்டவனா உங்களுக்கு கரெக்டா ஆராய்ச்சி பண்ண வைப்பாரு. நீங்க என்ன பண்ணணும்னா அவர் பண்ற ஆராய்ச்சியை நீங்க எடுத்துக்கணும். அந்த இடத்துல பரிதாபப்படக்கூடாது. இதுதான் உங்களுடைய வாழ்க்கை, இதுதான் உங்களுடைய பயணங்க. இந்த பயணத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய யோகத்தை அடைய முடியும். இந்த பயணத்துக்கு ரொம்ப டாப்பா உங்களுக்கு கடவுளின் துணை வேணும்னா சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானை நீங்க வழிபாடு பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசம் தினசரி சொல்லுங்க. ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை அதிகமா சொல்லுங்க. அதிகமா நீங்க உங்க வீட்டுல சாமி கும்பிடும் பொழுது கூட ஓம் சக்தி சரவண பவன்னு சொல்லுங்க. இல்ல ஒரு ஸ்டிக்கர் கூட எழுதி ஒட்டி வைங்க. கோலம் போடும் பொழுது ஆஹ் நீங்க வந்து சுவாமி ரூம்ல போடும் பொழுது ஓம் சரவண பவ அப்படின்னு போட்டி வைங்க. மேஷராசி அன்பர்களே, முருகனுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். நம்ம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு சிறு வேல் வாங்கி வழிபாடு பண்ணணும். மேஷராசி அன்பர்கள் உண்மையிலேயே உங்களை எதிர்ப்பதற்கு எல்லாருமே பயப்படுவாங்க. முருகன் துணை இருந்தால் நீங்க எதற்கும் அஞ்ச வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை பயணம் மிக அருமையா இருக்கும். ஏண்டா இந்த வாழ்க்கை, இது என்ன வாழ்க்கைன்னு நொந்த காலங்கள் போய் வாழ்க்கையில முந்துகிற காலம் வந்துருச்சுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.